Hi Friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சொல்லவே தேவையில்லை என்ன பார்க்க போகிறோம்னு. எந்த டைட்டில் பார்த்தாலும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம இங்கே பார்க்க போகிறது புன்னைச்சோலை காளி கோவிலில் தீமிதிப்பு திருவிழாவை முன்னிட்டு கோடிக்கணக்கான பக்தரடியார்கள் வந்திருந்தாங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் நடந்தது, அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். கோயிலை வளர்ச்சி நிறைய ஆலயங்கள் இருந்தது. அதன் முதற்கட்டமாக நம்மளோட பிள்ளையாரை தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய கடைகளும் வந்திருந்தது, நிறைய பக்தர் அடியார் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பு புன்னைச்சோலை காளி கோயிலில் சிறப்புமிக்க வாய்ந்த ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், போன வருடம் வந்துட்டு இந்த கோயிலில் வந்துட்டு வெள்ளைக்காரர்கள், அதாவது ஃபாரினர் வந்துட்டு தீப்பாய்ந்ததாக சிறப்பு வாயக்கூடியதாக இருந்தது. இந்த வருடமும் அவங்க வந்திருக்கான்னு ஒரு கதண்டு வந்தது. அதை கண்ணை உங்களுக்கு காட்டி நிச்சயமாக நான் இந்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், புன்னைச்சோலை காளி கோயில்ற நிர்வாக சபையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் தொண்டர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய இந்த தீமூட்டுதலுக்கான சிறப்பு மிக வாய்ந்த அவ்வளவு அந்த வெயிலில் கூட சொல்லப்போனால், இப்போ நான் எடுத்த video எடுக்கிற டைம் என்னென்னு சொன்னால் ஒரு 3:30 4 மணி இருக்கும். ஸோ அந்த ஒரு வெயிலில் நெருப்பு வெக்கையும் பார்க்காம அக்கினி கொளுத்த இந்த மக்கள்ற என்ன சொல்கிற அவங்களோட நேர்த்திக்கடனை நிறைவு செய்வதற்காக கோடிக்கணக்கான மக்கள் வந்திருந்த போதும் அவங்களுக்கு தேவையான ஒரு சரியான ஒரு தீப்பாய்தல் நிகழ்வு நடத்துவதற்காக அவங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நெருப்புல தண்ணி ஊற்றி அவ்வளவு சிறப்பாக அவங்களோட வேலையை செய்து கொண்டிருந்தாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. இதை எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு வரணும் என்று ஆசைப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட முழு video உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ மறக்காமல் முழுமையாக இருந்த video பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சப்போர்ட் தரணும். ஏன்னா கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த விடயங்களையும் நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். எவ்வளோ பக்த அடியார்கள் வந்திருக்காங்க. மிக முக்கியமாக சொல்லப்போனால் அங்கே வந்துட்டு இந்த தீப்பாயிரத்துக்கு வந்துட்டு ஆண்கள் வந்துட்டு மேலாடை இல்லாமல் வேட்டி உடுத்து பாய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்துட்டு வெள்ளை நிற ஆடை கூட வந்துட்டு தீப்பாய வேண்டும். இது வந்துட்டு புன்னைச்சோலை காளி கோயில்ற வந்துட்டு ஒரு விதிமுறை என்று சொல்லலாம். விதிமுறை என்று சொல்றதை விட இந்து கலாச்சார முறைப்படி ஒரு பெண்கள் வந்துட்டு வெள்ளை நிற உடையுடனும் ஆண்கள் வந்துட்டு வேட்டியுடனும் பாய்வது இந்து கலாச்சாரத்தை மிக சிறப்பு வைக்க வாய்ந்த ஒரு விடயமாக அமைந்தது. அது மட்டும் இல்லாமல் கோயிலோட எல்லா அமைப்பையும் உங்களுக்கு வந்து காட்டப்படுறேன். ஸோ இது இந்த video எடுக்கப்பட்ட முக்கிய காரணம் என்னென்னு சொன்ன பார்த்தீங்கன்னா சொன்ன ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னு சொன்னால் நம்மட நாட்டிலேருந்து வெளிநாடுகளில், அதாவது மத்திய கிழக்கு நாடாக இருக்கட்டும், யூரோப்பாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து தொழில் புரிவதற்காக எமது நாடை விட்டு அவங்களோட குடும்ப சூழ்நிலையை நினைச்சு போயிருப்பாங்க. ஸோ அவங்களால வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு நேரடியாக பார்க்க முடியாது. ஸோ அதனால் நம்மளை போல் யூடியூப்ஸாக இருக்கட்டும், இல்லை சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்கள இருக்கட்டும், அவங்க மூலம் இதை கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அதால் வந்துட்டு இங்கே புன்னைச்சோலை காளி கோயிலில் எவ்வளோ பக்த அடியார்கள் வந்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வாறான தீமூட்டுதல் நடக்குது, எப்படியான சம்பவங்கள் நடக்குது, கோயில் எவ்வளோ சிறப்பு வாய்ந்த விடயங்கள் நடக்குது, எல்லாத்தையும் உங்களுக்கு அந்த
அவர்கள் எங்களுடைய இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய தேவி சந்தான மகாலட்சுமி, சாகித்ய மகாலட்சுமி எத்தனையோ தெய்வங்களை எல்லாம் சிற்பாச்சாரியார் நுட்பமாக தங்கள் தேவித்திரை ஊற்றி அந்த தண்ணீரோடு நின்று அந்த சிலையை கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் புன்னைச்சோலை தொண்டர்கள் எவ்வளவு தூரம் இந்த புன்னைச்சோலையாளோடு நின்றிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள்.
நுணுக்கமாக தந்திருக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்துட்டு இவ்வாறான வீடியோக்களை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட பக்த அடியார்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், இப்போ தீயில இந்த பெரிய பெரிய கட்டைகளை நீக்கிட்டு ஸோ கடைசியாக வந்துட்டு தணலை வச்சுட்டு அவங்க இளைப்பாடுறாங்க.
எனவே அற்புதமான இந்த புன்னைச்சோலை பிள்ளையாள் இவ்வளவு தூரம் விழுந்திருக்கிறாள் என்றால் எல்லையில்லாத பெரும்
சொல்லப்போனால் அவங்களுக்கும் ரெஸ்ட்டு தேவை தானே, அவங்க ரெஸ்ட் எடுக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு 10 கன்னிமார்களை வந்துட்டு வழி அனுப்புகிற நிகழ்வு நடக்குது. பாருங்க, 10 கன்னிமார்களை அழைச்சிட்டு வராங்க. ஒவ்வொரு கன்னிமார்கள், அதாவது சிறார்கள், கேர்ள்ஸ் அனுப்பி வச்ச video தான் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பக்கம் வந்துட்டு காளியம்மாள்ற மஞ்சள் குளிப்பு போகிறதுக்கான பூசையும் இடம்பெற்று கொண்டிருக்கு. அதை தான் நம்ம காட்டப்படுறோம் நான் இப்போ. ஏன்னு சொன்னால் அவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் சரியான நெருக்கடி. ஸோ ஒவ்வொன்றா வந்துட்டு படி இந்த வீடியோவில் காட்டப்படுறேன். இப்போ மஞ்சள் குளிக்க போகிறதுக்கான அம்மாள் வந்துட்டு வந்து கொண்டு இருக்கிறாவு. நிறைய பக்த அடியார்கள் வந்துட்டு கலந்து கொண்டாங்க. நீங்கள் பாருங்கள், அம்மாள் வந்து வந்து கொண்டிருக்கா. அதுக்கு முன்னாடி வந்துட்டு எமது ஊரில் எல்லா கோயிலையும் வந்துட்டு வித்தியாசமான முறையில் இடம்பெறும். இங்கே காளியம்மாள் வந்துட்டு சாமியாடி நிறைய சாமிகள் முன்னாடி வந்து கொண்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே நிறை உடையோட எல்லாரும் வந்து கொண்டு பறை முழக்கி காளியம்மாளை வந்து கொண்டு போனாங்க. பாருங்க, அம்மாளை வந்து அலங்கரித்து பூ மாலை போட்டு அவ்வளோ அழகாக கொண்டு சென்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பக்த அடியார்களும் அம்மாளோட சேர்த்து ஆற்றங்கரைக்கு வந்துட்டு மஞ்சள் குளிப்பதற்கு போய் கொண்டிருந்தாங்க. அதைத்தான் இந்த காட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க.
எத்தனையோ நதிகள் எல்லாம் சப்த நதிகளும் உருவாகி அங்கே கொண்டிருக்கிறது. தேவி வருகிறாள். நாயகியால் வருகிறாள். பெரிய சித்திர நதியால் தேவியால்
இதில் இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்ல போனால் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இப்போ மஞ்சள் குளிக்க போன அம்மாள் வந்துட்டு திரும்ப வந்த பிறகு தான் வந்துட்டு தீப்பாயிர நிகழ்வு வந்துட்டு ஆரம்பமாகும். அதற்கு முன்னாடி சிறு இடைவெளிக்காக உங்களுக்கு வந்துட்டு இங்கே கடைகள் நிறைய காணப்பட்டது.
போய் எங்கால இஞ்சால போய்
முட்டாசு கடையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் சில்றனுக்கு தேவையான கடைகளாக இருக்கட்டும், நிறைய கடைகள், எக்கச்சக்கமான கடைகள் வந்துட்டு காணப்பட்டது.
கிட்ட வந்து பாருங்க, பார்த்துங்க.
அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சோட்டாஸ்ன்னு ஒரு பிரேக்கு தந்திருக்கிறேன்.
இந்த கடைக்கு வாங்க.
கேர்ள்ஸுக்கு தேவையான தோடுகள் நிறைய நிறைய உங்களோட ஃபேமிலியோடு வந்தீங்கன்னு சொன்னால் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு தேவையான அவ்வளோ ஐட்டம் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்களும் ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போய் இந்த ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு ஜாலியாக வந்துட்டோம்.
ஐஸ் தண்ணி கொடுக்குற அப்புறம் லேட்டாக வாரம்.
இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிற என்னென்னு சொன்னால், அம்மாள் ஆற்றங்கரைக்கு போனது தவிர பக்த அடியார்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அங்கே இருக்கிற தீர்த்த கிணத்துல வந்துட்டு மஞ்சள் நீராடுவாங்க. ஏன்னு சொன்னால் அது இங்கத்தைய புன்னைச்சோலை வழக்கம். ஏன்னா எல்லாரும் போய் ஆற்றுக்கு வந்துட்டு மஞ்சள் நீர் ஆட முடியாதுன்றபடியாக ஆண்கள் பெண்கள் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், கோயில் தீர்த்த கிணத்துல வந்துட்டு மஞ்சள் நீராடாகி அந்த தீப்பாயிரத்துக்கான ஒரு ஏன்ற லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான பக்தி அடிகாலன்றபடியாக வந்துட்டு அவ்வளவு சனம் இருக்கிற ஒரு லைனில் நின்று கொண்டிருந்தாங்க.
கையாட்டுங்கடா.
அது மட்டும் இல்லாமல் கோயில் வந்து உள் வழிக்குள்ளேயே வந்துட்டு நிறைய பேர் வந்து நின்று கொண்டிருந்தாங்க. நீங்கள் கண்கூட பார்த்து கொண்டிருக்கலாம். இப்போ வந்துட்டு தீ பாயிறதுல வந்துட்டு நடந்து கொண்டிருக்குது.
மும்முரமான வேலைப்பணி
இறுதி கட்டத்தை அடைந்து விட்டது. ஒவ்வொரு பக்தி அடிகாலும் தனது வேர்வை சிந்தி அம்மாளுக்காக அயராது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலையை வந்து நாங்களும் வந்து video எடுக்கிறதுக்கு மிகவும் சிரமப்பட்டு தான் இதை உங்களுக்கு காட்ட வேண்டும். நிச்சயமாக நீங்களும் இதை கண்டு குளிர வேணும்.
இன்னொருவருடைய மனம் வந்தால் நாங்கள் வாழ முடியாது. ஒருவர் நம்மை ஆலய வாசலிலே பேசுவார். ஆண்டவன் நம்மை உலகத்திற்கு தந்திருக்கிறார்.
தீயை அணைக்கிறதுக்காக, அதாவது ஆலய பரிபாலனை சபைன்னு சொல்லுவாங்க, அவங்க வந்துட்டு தீயை வந்துட்டு அணைச்சி இப்போ நிறைவு கட்டத்தில் இருக்காங்க.
நாங்கள் எங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு அருகதை இல்லை. எங்களுடைய உயிரை நாங்கள் மாய்த்துக் கொள்ள அருகதை இல்லை.
பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பேர் வந்துட்டு அவ்வளோ வெக்கையிலையும் தண்ணியை ஊற்றி கொண்டு அம்மாள்ற அருளை பெறுவதற்கும் மக்கள்ற தீப்பாயறதுக்காக வந்துட்டு மும்முரமாக வந்துட்டு வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
இதை மாய்த்துக் கொண்டால் இதை விட துன்பம் அங்கே விண்ணுலகத்திலே இருக்கிறது. எனவே நாங்கள் இந்த உலகத்திலே சகித்து வாழக்கூடிய ஒரு தன்மையை எங்களுக்குள்ளே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் தற்கொலை ஒரு வாழ்வுக்கு உணவல்ல என்பதை மனதிலே இருக்க வேண்டும்.
பார்த்தீங்கன்னா தெரியும்.
சந்தோஷமாக இந்த உலகத்திலே வாழ்க்கை ஒரு பூந்தோட்டம்
பார்த்தீங்கன்னா தெரியும், கோயில் வந்துட்டு ஒரு எல்லை போட்டிருக்காங்க.
கேட்கிறார், என்ன வரம் வேண்டும் கேளுங்கள்.
அந்த எல்லைக்குள்ளே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு உள்ளே இருத்தாட்டிக்காங்க.
அப்பதான் கேட்கிறார், கண்ணா குடிமக்களுக்காக உதவுகிறார்.
அதாவது அது மட்டும் இல்லாமல் அவங்க நேர்த்தி கடன் நிறைவு செய்யறதுக்காக அலகு குத்துறது, வாயில வேல் குத்துறது, நிறைய பேர் வந்துட்டு அவங்கவுங்களோட நேர்த்தி கடன் நிறைவு செய்யறதுக்காக வந்து சொன்னா எப்படி நம்மளோட வார்த்தைகளால சொல்ல முடியாது.
கண்ணன் கேட்கிறான், எனக்கு அப்பொழுதுதான் கண்ணா துன்பம் இருக்கிற போதுதான் எங்களுக்கு நினைக்கிறார், துன்பம் வருகிற போதுதான் எங்களுக்கு கடவுளை எனவே இருக்கிற போதுதான் ஆண்டவன் எங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறான்.
அந்த அளவுக்கு வந்துட்டு கோடிக்கணக்கான மக்கள் வந்துட்டு இங்க வந்துட்டு இந்த புன்னைச்சோலை காளி கோயிலை வந்துட்டு
உங்களுக்கு துன்பம் வருகிறதா, கடவுள் உங்களை பார்க்கிறார் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். புண்ணிய சோலையார் உங்களை பார்க்கிறார்.
மட்டக்களப்பு மட்டும் இல்லாம நிறைய மாவட்டங்கள், தமிழ் மாவட்டங்கள்லேருந்து ஹிந்து சமயத்தில் இல்லாம ஃபாரினர் இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம வேற சமய ஆட்களாகட்டும் இதை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
துன்பம் தான் வாழ்க்கையிலே முதல் படி. அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். கருங்கல்லை கலந்துதானே, கருங்கல்லை ஒரு சிற்பி உளி கொண்டு செதுக்குகிறார்.
பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு சனம் வந்துட்டு இருக்குது.
ஒரு கருங்கல்லை ஒரு சிற்பி உளி கொண்டு அங்கே நேர்த்தி முக்காடு போட்ட வண்ணம் அந்த நேர்த்தியை நிறைவு செய்வதற்காக அந்த காட்சியை நான் கண்ணின் ஊடாக பார்த்தேன். ஏனென்று சொன்னால் அளவு கடந்த பக்தி கொண்ட வேண்டும். கோடி புண்ணியம் செய்தவர்கள் கோபுரத்தை கண்டாலே கோடி புண்ணியம் என்பார்கள். எனவே அற்புதமான இந்த வேளையிலே எல்லாம் வல்ல அள்ளி கொடுப்பாள் என்று எண்ணினார். எல்லோரும் ஊர் மக்கள் திகைத்தார்கள்.
கொஞ்சம் நல்லா தூக்கிடா.
என்ன சொல்லுகிறார், இப்படி நடக்குமா என்று. அம்பாளுடைய வங்கி கணக்கிலே வெறுமனவே 10 லட்சம் இருந்தது.
ஏய், இதை எடுத்துடாடா, ஆலமரத்துக்கு விட எடுத்துடா.
ஆனால் வாரி வாரி வள்ளல் நாயகிக்கு கொடுத்தார்கள் அல்லவா?
இதுதான் தெரியும். கொஞ்சம் சைட்டை எங்கேலும்
அவள் அற்புதம் அல்லவா? இன்னைக்கு பாருங்கள், இந்த சன்னிதானம் எவ்வளவு சிறப்பாக இத்தனை சிவாச்சாரியார்களை அழைத்தார்கள். மகா குடமுழுக்கு பெருவிழா பெரும் விமர்சையாக.
ஆ கொஞ்சம் ஆட்டோ நான் அவட நினைக்கிறேன்.
வெளியிலே உங்களை காட்டி என்ன மக்களுக்கு வந்துட்டு கோயில் எப்படி இருக்குன்னு தெரியாதானே, சிலவங்களுக்கு தெரியாத மட்டக்களப்புலேருந்து மட்டக்களப்பு புன்னைச்சோலை கோயில் எங்கே இருக்குன்னு தெரியாத நிறைய பேர் இருக்காங்க. புன்னைச்சோலை எப்படி வடிவத்தில் இருக்கும் என்று நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதன் முன்கூட்டி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், கோயிலுக்குள்ளே வந்துட்டு எவ்வளோ பக்த அடியார்கள் காணப்பட்டாங்க, கோயில் வந்துட்டு எவ்வாறான அமைப்பில் காணப்பட்டது, அதை எல்லாத்தையும் உங்களுக்கு தத்ரூபமாக வந்து தந்திருக்குது. கோயிலில் வந்துட்டு ஒவ்வொரு தூணிலையும் வந்துட்டு அவ்வளவு வரைபடங்களும், கோயில் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் வந்துட்டு அவ்வளவு சாமி படங்களும் காணப்பட்டது. கோயிலை வளர்ச்சி வந்துட்டு ஒரு நீர் தடாகமாக அமைச்சு அதில் மீன்கள் வளர்க்கப்பட்டது. ஏன்னா கோயில் ஒரு என்ன சொல்கிற அந்த ஒரு இதை காட்டுறதுக்காக அவ்வளோ அழகாக எல்லாமே காணப்பட்டது.
அழக மேம்படுறதுக்கும்.
அதைத்தான் உங்களுக்கு ஒவ்வொன்றாக வந்து காட்டியிருக்கிறேன். ஒவ்வொரு அடியார்களும் வந்துட்டு ஒரு மனதில் ஒரு அதாவது அவங்க முகத்தை பார்த்தாலே எனக்கு விளங்கி கொள்ளக்கூடிய இருந்தது. அம்மாளுடைய அருளை பெறுவதற்காக ஏங்கி கொண்டிருந்தாங்க. அந்த ஒரு தீ குழம்புல வந்துட்டு அவங்களோட பாதங்களை வைத்து அது பாய்வதற்காக பொறுமையாக, இப்போ இல்லை, நேற்று முந்தின ஒரு 2-3 நாளாக கோயிலில் வந்துட்டு விரதம் போல அந்த சாப்பிடாம விரதம் இருந்து அவ்வளவுக்கு காத்திருந்து அதை பாய்வதற்காகவும் பக்த அடியார்கள் மட்டக்களப்பு மட்டுமில்லாத தூர பிரதேசங்களிலிருந்தும் மக்கள்கள் வந்திருந்த காணக்கூடிய இருந்தது. இப்போ நாங்கள் நிற்கிறதே கூட ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளவு நெருக்கடியில் வந்துட்டு இந்த காணொளி எடுக்கப்பட்டது என்று உங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியலை. ஏனென்று சொன்னால் காளி கோயிலுக்கு வந்துட்டு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா தெரியும், ஒரு தீப்பாய் நிகழ்வு எவ்வளவு பொதுமக்கள் வந்து கலந்து கொள்வாங்க. அவ்வளவு ஒரு நெருக்கடியிலையும் வந்துட்டு இதை உங்களுக்கு முழுமையாக இந்த வீடியோவை தரணுமன்றதுக்காக நாங்கள் எவ்வளவு நெருக்கடியில் இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த video எடுத்துக்கொண்டு என்று எங்களை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஸோ இப்போ வந்துட்டு காளி கோயிலில் வந்துட்டு அவ்வளவு மக்களும் வந்துட்டு போன அம்மாள் வந்துட்டு திரும்பவும், அதாவது மஞ்சள் குளிக்க போன அம்மாள் வந்து திரும்பவும் வருகை உள்நிலையில் வந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் அவங்க வந்த பிறகுதான் அவ்வளவு பக்தி அடியார்களும் வந்துட்டு அவங்களோட நேர்த்தி கடனை நிறைவு செய்வதற்காக ஆவலாக காத்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற சனத்தொகையாக இருக்கட்டும், இங்கே என்னென்ன வேலைகள் நடக்குது, எவ்வளோ பக்தி அடியார்கள் இருக்காங்கன்னு எல்லாத்தையும் உங்களுக்கு அவ்வளோ நெருக்கடி பாராமல் நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன்.
மஞ்சள் குளிக்க போன அம்மாள்
இப்போ வந்துட்டு வருகை தந்து கொண்டிருக்கிறத பார்த்து கொள்ளக்கூடிய இதை ஒவ்வொன்றையும் உங்களுக்கு தரணும்னு ஆசைப்பட்டேன். பாருங்கள், அம்மாள் வந்து வந்து கொண்டிருக்கிறாவு. இப்போ அம்மாள் முன்னுக்கு பின்னுக்கூட்டு நிறைய அம்மன்களாகிக்கிட்டும் தெய்வங்களாகிக்கிட்டும் முன்னுக்கு வந்துட்டு வருகை தந்து கொண்டிருக்குது. அவ்வளவு எவ்வளவு கோர ஒரு தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்காங்கன்னு பாருங்க.
சும்மா வரும், சும்மா வரும், சும்மா வரும்,
ஏன்னு சொன்னால் ஒரு முழு நிலையை அடைஞ்சு அவங்க ஒரு பக்தி நிலையில வந்துட்டு சாமி ஆடிக்கொண்டிருக்கிறாங்க.
சும்மா ஃபுல்லாக உரைய,
அது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள்ன்றபடியாக ஒரு சன நெருக்கடியில் எவ்வளோத்தையும் எடுக்கக்கூடிய இருந்தது.
சும்மா ஃபுல்லாக உரைக்குது.
அது மட்டும் இல்லாமல் அவ்வளோத்தையும் பார்க்கக்கூடிய இருந்தது. பாருங்க, பிளேட்டுக்கு மேலே இருந்தெல்லாம் வந்து சனம் பார்க்குது. அவ்வளவு இடம் இல்லை. அதால் வந்துட்டு எங்கெங்கே கோயிலில் ஒரு மண் போகிற அளவுக்கு இடம் இருக்குதோ அந்த இடத்துல இருந்து சனதம் வந்துட்டு அம்மாவோட தரிசனத்தை பெறுவதற்காக காத்து கொண்டிருந்து பெற்று கொண்டிருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து ரெடியாகி முடிஞ்சு அம்மாளும் வந்துட்டாவு. இனி அம்மாள் வந்துட்டு தீயை வந்துட்டு வளைச்சு பூசை நடத்துகிற பிறகு அம்மாள் வந்துட்டு இது தீயில வந்து இறங்குறதுக்கு ஆயத்தமான அவ்வளவு வேலைகளும் வந்து நடந்து கொண்டு இருக்குது. இப்போ நீங்கள் கண் கூடாக ஒரு அழகான தீயையும் பார்க்கக்கூடிய இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த தீ அணையக்கூடாதுன்றதுக்காக அவ்வளவு வேலைகளும் வந்துட்டு இந்த பனை ஓலையும் விசுக்கி கொண்டீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்.
நெடியாட்ட தண்ணி ஒரு பின்னுக்கு நெடியாட்ட தண்ணி ஒரு பின்னுக்கு, நெடியாட்ட தண்ணி ஒரு பின்னுக்கு.
இந்த ஃபோனில் பார்க்க தெரியும். சும்மா போகிற, சும்மா போகிற, போகிற, சும்மா போகிற, ஃபுல்லாக போகிற, ஃபுல்லாக போகிற. அப்போ தெரியும் போகிற. ஆ okay, wait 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 wait. உள்ள கையில் வந்துடும்.